நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயாவும் ஜானகி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அம்மா உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறல பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு, அது மாதிரி நானும் உங்களுக்கு இப்போ பண்ணி கொடுக்க போகிற சத்தியத்தை மீறவே மாட்டேன். அம்மா வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருப்பேன். நான் அந்த அளவுக்கு உங்களை நான் நம்புகிறேன். பிளைண்டாக வந்துட்டு நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கேன். அதுக்கும் மேலே அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன சொன்னா அப்படின்னாங்க. நான் வந்துட்டு அம்மா கிட்ட பல முறை கேட்டிருக்கேன், ஏம்மா எப்போ பார்த்தாலும் உங்கள் அக்காவை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க, வேறு ஏதாவது பேசுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அம்மா வந்துட்டு எப்போ பார்த்தாலும் உங்களை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. அவங்க அவங்க அம்மா அப்பா பற்றி கூட அதிகமாக பேசினதில்லை பெரியமா, எப்போவும் உங்களை பற்றி தான். எனக்கு அவ்வளோ கோவம் வரும், பார்க்காத உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ வெறுப்பு இருந்துச்சு. எதுக்கு தேவையில்லாமல் இவங்களை பற்றியே பேசுகிறாங்க. நான் கூட எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், நான் உங்களை பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது, என்னை பற்றி ஏதாவது என்கிட்ட பேசுங்கம்மா, உங்களை பற்றியே பேசுகிறீங்களேன்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சண்டை போட்டிருக்கேன். அப்போ தான் அம்மா இதெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு, உனக்கு சேனை வச்சது அவங்க தான், பேர் வச்சது அவங்க தான், அதனால நான் உனக்கு அம்மான்றதை விட அவங்க தான் உனக்கு அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுதான் இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல ஜானகி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன ஒரு வார்த்தை கூட பார்க்காம போயிட்டா, பேசலை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. யார் சொன்னா பார்க்கலன்னு, அவங்க உங்களை பார்த்தாங்க பெரியமா, நீங்கள் தான் அவங்கள பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் அழுகுறாங்க, ஜானகி அழுகுறாங்க. அதுக்கடுத்து ஜானகி சொல்கிறாங்க, அப்போ இருந்த சூழ்நிலை அப்படி, எல்லாருமே கோவமாக இருந்தோம் அப்படின்னு சொல்ல, ஏன் பெரியமா லவ் பண்ணுறது அவ்வளோ பெரிய தப்பா? அவங்க லவ் பண்ணி சேர்ந்து வாழணும்னு நினச்சாங்க, அதை தவிர அவங்க வேறு எந்த தப்புமே பண்ணவே இல்லையே. அவங்க வந்துட்டு எப்போவுமே உங்களை பற்றி மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தாங்க, சாகுற வரைக்குமே எங்களுக்கெல்லாம் மேலே அவங்க உங்களை தான் நினச்சாங்க. உங்களுக்கு அப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே அக்கா அக்கான்னு உங்களுக்காகவே தான் அவங்க வாழ்ந்தாங்க, உசுரையும் கடைசியில் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஐயோ என் கையால் பேர் வச்ச குழந்தையா நீ அப்படின்னு சொல்லிட்டு, பெரியமா இப்போ கொடுங்க, நான் சத்தியம் பண்ணி தரேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்துட்டு ஜக்குன்னு ஜானகி வந்துட்டு கையெடுத்துடுறாங்க. அதெல்லாம் வேணாம் அப்படின்றாங்க. ஏன் பெரியமா நீங்கள் எதுக்காக சத்தியம் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல, இப்போ எதுக்கு வேணான்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, நான் உங்களை நம்பி சத்தியம் பண்ணுறேன் பெரியமா, ஏன்னா நீங்கள் எனக்கு அம்மாவுக்கும் மேலே. அவங்க ஏன் இப்போ உங்களை பற்றி அதிகமாக பேசுனாங்கன்னு இப்போ தான் எனக்கு புரியுது, நீங்கள் வந்துட்டு எல்லாரையுமே மாற்றிடுவீங்க பெரியமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை பற்றி புகழ்ந்து பேச அப்படி வந்துட்டு ஜானகி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சத்தியெல்லாம் வேணாமா, என் பொண்ணுக்கு நான் வந்துட்டு எப்படி துரோகத்தை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. நீ இதை பற்றி எதுவும் யோசிக்காத, நீ வீட்டுக்குள்ளே போ, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை அமுச்சு வைக்கிறாங்க. ஐயோ கடவுளே, நான் என்ன தான் பண்ணட்டும், என் பொண்ணோட ஆசையை நிறைவேற்றுறதா, எந்த அம்மாவால் பொண்ணோட ஆசைக்கு தடையாக இருக்க முடியும் சந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உன்ன மாதிரி இவளும் உன்னை எல்லா விஷயத்துலையும் ஞாபகப்படுத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் ரகுராம் அவங்க சாமி ஃபோட்டோ முன்னாடி உட்காந்துட்டு அப்படியே தவம்ன்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அங்கங்கே நின்றுட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு நடந்தது எல்லாத்தையும் யோசித்து பார்த்துட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு வந்துட்டு ஓடி போனது, அவங்க அம்மா அப்பா வந்துட்டு கத்தி கதறி அழுதுது, அவங்க வந்துட்டு இறந்தது, திருப்படியும் வந்துட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா அப்பா பார்த்து அழுதுது, அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு கோவமாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ஜானகி வர்றாங்க. எங்கம்மா போன பாரு, ரகுராம் வந்துட்டு காலையிலேருந்து சாமி முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கான், சாப்பிடல, எதுவுமே செய்யவே இல்லை, அவள் வந்துட்டு ரொம்ப கோவமாக இருக்கான்னு நினைக்கிறேன், என்ன ஏதுன்னு போய் பேசு அப்படின்றாங்க. நான் கோயிலுக்கு போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஜானகி வந்துட்டு பக்கத்தில் போய் உட்காடுறாங்க. எங்க அவங்க அப்படி பண்ணதுக்கு நீங்கள் என்னங்க பண்ண முடியும், அவங்க வந்துட்டு ரொம்ப அவசரப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல, அவசரப்பட்டது அவங்க கிடையாது, அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்ல, இல்லை காலையில் வரைக்கும் பொறுத்துருக்கலாம், நம்மளால் முடிஞ்சதெல்லாம் பார்த்தோம்ல, சிவாவும் கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை வந்துட்டு எப்படியோ கூப்பிட்டு வந்துட்டான்ல அப்படின்னு சொல்ல, கூப்பிட்டு வந்தானாப்பில் அவங்களோட மான மரியாதையெல்லாம் திருப்பி கிடச்சிருமா, அவங்க ஒன்றும் இறந்தது இன்னைக்கு காலையில் கிடையாது, நேற்றே இறந்துட்டாங்க, ஓடி போனான்னு தெரிஞ்சதுமே இறந்துட்டாங்க, மிச்சம் மீதி இருந்தது உசுறு மட்டும்தான், அதுவும் இன்னைக்கு போயிடுச்சு. அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்ணுற எந்த பிள்ளைங்களும் வந்துட்டு நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோவமா அங்கேருந்து இறங்கி ரூமுக்கு போகிறாங்க. ஜானகியும் வந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. அவர் வந்துட்டு ட்ரெஸ்லாம் மாற்றி நின்றுக்கிட்டு இருக்க இந்த திக்கம் ஜானகி சொல்கிறாங்க, என்ன அதை பற்றி யோசிக்காதன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னால் மறக்க முடியல ஜானகி, நடந்ததெல்லாம் மறுபடியும் வந்துட்டு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு, எனக்கு வந்துட்டு அந்த துரோகத்தை மறக்கிறதுக்கே எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா, இப்போ மறுபடியும் அந்த பொண்ணு எல்லாத்தையும் எனக்கு ஞாபகப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு ஓட்டி காட்டுறாங்க. ஜானகி வந்துட்டு அழகாக மணப்பெண் மாதிரி கிளம்பி இருக்க, இந்த பூ வைப்போமா, இந்த ஜுவல்ஸ் போடமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. அந்த நகையெல்லாம் தொடாத, அது என் தங்கச்சி சந்தியாவோடது, இந்த பூவெல்லாம் எனக்கு வைக்காத, அது சந்தியாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி, எல்லாமே தங்கச்சி தங்கச்சின்னு இருக்கேன், உனக்கு நீ எதை தான் வச்சுக்க போற, உனக்கு தானே என்னை கல்யாணம் அப்படின்னு சொல்ல, என் தங்கச்சி பாவம், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருக்க மாட்டோம், உனக்கு தான் தெரியும்ல, என்னை கல்யாணம்னு எங்கேயாவது உட்காந்து அழுதுட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பொண்ணெல்லாம் ரெடி பண்ணி மணமேடை கூட்டு போகிறாங்க. மாப்பிள்ளை காணும் அப்படின்னு வந்துட்டு சிவா வந்துட்டு சொல்கிறாரு. கடைசியில் பார்த்தா சந்தியாவும் அவர் வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்பாங்க இல்லையா, பழசை தான் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே ஜானகியோட அப்பாவுக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி ஆயிடுது. என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாவையும் ஹஸ்பண்டையும் துரத்தி விட்டுருவாங்க. அப்புறமேட்டி அவங்க அக்கா கிட்ட வந்துட்டு உங்கள் பையனுக்கும் இவளுக்கும் கல்யாணம் முடிச்சு வைங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அந்த சீன்லாம் வந்துட்டு நடக்குது. அப்புறம் ரகுராமுக்கும் ஜானகி உங்களுக்கு கல்யாணம் நடக்குது. ஜானகி வந்துட்டு பெட்ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க. உன் தங்கச்சியை பற்றி யோசிக்காத, உனக்கே இப்படி துரோகம் பண்ணிட்டா நல்லா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி அவளை சபிக்காதீங்க, எங்கே இருந்தாலும் அவள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜானகி அழுதுட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.